திமுக கூட்டணிக்குள்ளேயே இப்போ ஒரு மிகப்பெரிய பூகம்பம், ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு நண்பர்களே. நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம், காங்கிரஸ் வந்து திமுகவுக்கு எதிராக குரல் கொடுத்து போர்க்கொடியை தூக்குனாங்க. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்டும் அதே மாதிரி திமுகவை அலற விட்டுருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழு கூட்டத்தில் தமிழக அரசுக்கு எதிரான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இருப்பது திமுக கூட்டணியில இப்போ சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு சார்பில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழு கூட்டம் மாநில செயலாளர் பே சண்முகம் தலைமையில கோவில்பட்டியில இன்னைக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழக அரசுடைய தொழிலாளர் விரோத நடவடிக்கைகளை பட்டியலிட்டு பல்வேறு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு உரிய காலத்துல ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படாதது, அவர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு, மருத்துவ காப்பீடு, ஓய்வூதிய உயர்வு போன்றவற்றில் இருக்கும் குளறுபடிகள், வருங்கால வைப்பு நிதி உரிய கணக்குகள்ல செலுத்தப்படாதது ஆகிய விவகாரங்கள்ல தமிழக அரசை விமர்சனம் செஞ்சு இடம்பெற்ற இந்த தீர்மானங்கள்ல ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு கூட்டணி கட்சியான திமுகவுக்கு எதிராக நேரடியாகவே குற்றம் சாட்டியிருக்காங்க. மேலும் இந்த கோரிக்கைகள் தொடர்பாக நிதித்துறையுடன் கலந்து பேசி தெரிவிக்கிறேன் அப்படின்னு உறுதியளித்த தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னும் இது சரியில்லை அப்படிங்கறத தான் மாநில குழு சுட்டிக்காட்டுது அப்படிங்கிறதையும் அந்த தீர்மானத்துல வந்து சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணியில தொடர்ந்து இடம்பெற்று வரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன் எப்போதும் இல்லாமல் கடந்த சில மாதங்களாகவே தமிழக அரசை போற இடங்கள் எல்லாத்திலையும் விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாங்க. அதே போலதான் சில மாதங்களுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்புல பே சண்முகம் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மாதம் ஒரு முறை இபி ரீடிங் எடுப்பதாக அறிவிச்சபடி திமுக வந்து அதை நிறைவேற்றவில்லை அப்படின்னு கருத்து தெரிவிச்சாரு. மேலும் தொடர்ந்து திமுகவுடன் கூட்டணியில் அங்கம் வகிக்கிறதுனால எங்களுக்கு வேற இடத்துல டிமாண்ட் இல்லை என்பதல்ல அர்த்தம். பாஜக அதிமுக கூட்டணியை வீழ்த்த இப்போதைக்கு திமுகவை தவிர வேற வலிமையான கட்சி இல்லை அப்படிங்கிறது தான். அதுக்காக திமுக தரும் இடங்களை பெற்றுக்கொண்டு போவோம் அப்படின்னு நினைக்க கூடாது. பாஜக கூட்டணியை வீழ்த்துவது எப்படி முக்கியமோ அதே அளவுக்கு நாங்கள் கூடுதல் இடங்கள்ல நிற்பதும் முக்கியம். அதனால உறுதியாக எங்களுக்குரிய தொகுதியை திமுகவிடம் கேட்டு பெறுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் தற்போது அரசுக்கு எதிராக நேரடியாகவே தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றியிருக்காங்க. கூட்டணியில காங்கிரஸ் கட்சியும் சமீப காலமாக அரசை விமர்சிச்சுட்டு வரும் நிலையில தான் இப்போது சிபிஎம் கட்சியும் தன்வழி தனிவழி அப்படிங்கிற அரைக்குவல் விடுவது திமுக கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது தான் நிஜம்.